உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு, வேலைவாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு இது முக்கியமான அப்டேட்டு தான். பேரிடர் மனிதவள மேலாண்மை துறை மூலமாக வந்துட்டு ஒரு சுற்றறிக்கை வந்துட்டு வந்திருக்கு. ஒரு ஜிஓ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிராம உதவியாளர், ஸோ கிராம உதவியாளருக்கு ஏற்கனவே இருந்த சில நடைமுறைகளை இப்போ மாற்றி புதிய ஒரு விதியை வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. சரி, அப்போ அந்த கிராம உதவியாளர் அப்படிங்கிறப்போ இவர் யார்? விஏஓ இருக்காங்க இல்லையா, கிராம நிர்வாக அலுவலர் இருக்காங்க இல்லையா, அந்த கிராம நிர்வாக அலுவலருக்கு அசிஸ்டண்ட்டு தான் யார்? கிராம உதவியாளருங்கிறவர். ஸோ கிராம உதவியாளர்னு சொல்ல போனால் அவர் வந்துட்டு தலையாரின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு அந்த சொல் இப்போ இல்லை, கிராம உதவியாளர் தான். ஸோ இந்த கிராம உதவியாளருக்கு எப்படி விண்ணப்பிப்பது, அதற்கு எவ்வளவு Vacancy இருக்குது அப்படின்னு பார்க்க போனால் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது Vacancy தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த கிராம உதவியாளருக்கான Vacancy இருக்குது. அதெல்லாம் சொல்கிறதுக்கு சரியாக தான் இருக்குது. இதற்கு எதுவும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்குதா, இல்லை இது வேறு மாதிரி நேர்காணல் மூலமாக இந்த தேர்வு நடத்த இருக்கிறாங்களா, இது வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எப்படியாக இந்த தேர்வு நடைபெறும், இதற்கு எவ்வளவு சம்பளம், இது நியாயமாக முதல்ல நடக்குமா அப்படிங்கிற இந்த கேள்விகளாம் உங்களிடம் இருக்கும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது Vacancy அப்படிங்கிற போது இப்போ தமிழ்நாட்டில் விஏஓ அப்படிங்கிறது வந்துட்டு குரூப் ஃபோர்த் எக்ஸாம் நடக்கும். ஸோ அந்த குரூப் ஃபோர்த்தில் மூலமாக அதில் தேர்ந்தெடுத்து தான் கிராம நிர்வாக அலுவலர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். இந்த கிராம உதவியாளருக்கு அப்படியாக இல்லை. இந்த கிராம உதவியாளர் வந்து பார்த்திங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர் மூலமாக நேர்காணல் நடத்தப்பட்டு அதன் மூலமாக தேர்வு செய்யக்கூடியவர்கள். சரி, இது வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக அந்த மாவட்டம் சார்ந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவரும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு யார் மூலமாக அப்படின்னா மாவட்ட ஆட்சியருடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதில் சுழற்சி முறையில் எந்தெந்த வருவாய் கிராமத்திற்கு எப்படியாக நபர்கள் அந்த ரிசர்வேஷன் படி அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடப்படும். ஸோ அது வந்துட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வெப்சைட்டில் வந்துட்டு இது வெளியிடப்படும். சரிங்களா? சரி, இப்போ இந்த தேர்வு டிஎன்பிஎஸ்சி தேர்வு இல்லை, இது நேரடியாக சொல்லியாச்சு. இதற்கு என்ன எலிஜிபிள் அப்படிங்கிறது, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் இருந்தாலே போதும் இதற்கான எலிஜிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா டென்த்து எஸ்எஸ்எல்சி நீங்கள் தேர்வு எழுதியிருக்க வேண்டும். அப்போ எஸ்எஸ்எல்சி தேர்வு எழுதியிருக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு வந்துட்டு எதுவும் பாஸ் ஆகணுமா, இல்லை வந்துட்டு பாஸ் ஆகாமல் இருந்தாலுமே போதுமா அப்படின்னா எஸ்எஸ்எல்சி தேர்வு எழுதி சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். அதில் நீங்கள் தேர்ச்சியா தேர்ச்சி இல்லையா அப்படிங்கலாம் இங்கே வந்துட்டு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அப்போ மார்க் ஷீட்டு தான் இங்கே தேவைப்படுது. அப்படியாக எஸ்எஸ்எல்சி முடித்தவர்களுக்கு அதற்கென்று பத்து மதிப்பெண் வந்துட்டு வழங்குறாங்க.
சரி, அந்த மதிப்பெண் வழங்கக்கூடிய முறையில் இது ஒரு பத்து மதிப்பெண்ணுங்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இதற்கு வந்துட்டு டூ வீலர் ஓட்ட தெரியணும். அப்போ இதற்கான லைசன்ஸ் வேணும். அந்த லைசன்ஸு, ஸோ அதற்காக என்னென்னா லைசன்ஸ் வச்சிருக்கவர்கிட்ட போயிட்டு நீங்கள் மறுபடிக்கு நீங்கள் ஓட்டி காட்டுங்கலாம் சொல்லக்கூடாது. லைசன்ஸ் இருந்தாலே போதும், டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சால் போதும். அது இருந்தால் அதற்கு பத்து மதிப்பெண் வழங்கப்படுது. ஆக மொத்தம் இருபது மதிப்பெண் இதன் மூலமாக வழங்குறாங்களா? அதற்கடுத்து தமிழ் மொழியில வாசிக்கவும் எழுதவும் தெரியணும். இப்போ தமிழ் மொழியில வாசிக்கவும் எழுதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு இப்போ மெட்ரிகுலேஷன் இதில் சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து தமிழ் மொழியை ஒரு கட்டாய பாடமாக எடுத்து படிப்பதற்கு பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் டிஎன்பிஎஸ்சியில் த தமிழுக்கென்று ஒரு தேர்வு இருக்குது. ஸோ அந்த தேர்வையாவது எழுதியிருக்கணும். ஸோ இப்படியாக தமிழ் மொழியில் எழுத படிக்க தெரிந்த நபர்களுக்கு முக்கியத்துவம். ஸோ அவர்களுக்கென்று வழங்கக்கூடியது முப்பது மதிப்பெண் வழங்குறாங்க. டென்த்து படிச்சிருந்தா பத்து மதிப்பெண்ணு, ஓட்டுநர் உரிமம் இருந்தால் ஓட்ட டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சால் அதுக்கு பத்து மதிப்பெண்ணு, அடுத்து தமிழ் மொழியில் படிக்கவோ எழுதவோ தெரிந்தவர்களுக்கு முப்பது மதிப்பெண். ஆக மொத்தம் ஐம்பது மதிப்பெண் இதிலே கொடுத்துட்றாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமானது. இப்போ இந்த கிராம உதவியாளருக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாவட்டத்துக்கு யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாமா, இல்லை மாவட்டத்துக்குள்ளேயே வந்துட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளவங்களும் எந்த ஒரு தாலுகா ஆஃபீஸு பட வருவாய்த்துறைக்கு நம்ம விண்ணப்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களிடத்துல இருக்கும். இதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கிராம உதவியாளருக்கு விண்ணப்பிப்பதற்கு ஃபஸ்ட்டு அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கிராமத்தில் சேர்ந்தவர் இதில் விண்ணப்பிச்சிருந்தா அவருக்கு வந்துட்டு முப்பத்தைந்து மதிப்பெண் வழங்கப்படுது. அதற்கு எது ப்ரூஃப்னா அதற்கான அட்ரஸ் ப்ரூஃப், ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் ஆதாரம். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அந்த முப்பத்தஞ்சு மதிப்பெண் வழங்குறாங்க. அந்த வருவாய் கிராமத்தை சேர்ந்தவங்க யாருமே விண்ணப்பம் செய்யலை. அப்போ என்ன பண்ணுறது? அப்போ இந்த போஸ்டிங் வந்துட்டு இல்லையா, இது வேக்கன்சியாகவே இருக்குமா அப்படின்னா, அந்த வருவாய் கிராமத்தை சேர்ந்தவர்கள் யாருமே விண்ணப்பம் செய்யாத போது அந்த தாலுகாக்குள் யாரேனும் விண்ணப்பம் செய்திருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு முப்பது மதிப்பெண் வழங்க வேண்டும். ஸோ இவர்களுக்கு முப்பத்தைந்து மதிப்பெண் அதே மா கிராமத்தை சேர்ந்தவங்களா இருந்தால், அப்படி இல்லாமல் வெளியில் இருந்த அதே மாவட்டத்தை சேர்ந்த அதே தாலுகாவில் வேற பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் விண்ணப்பம் செய்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர்களுக்கு முப்பது மதிப்பெண் வந்துட்டு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்பத்தஞ்சு மதிப்பெண் கொடுத்துட்றாங்க இல்லையா, அதாவது அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களாம் முப்பத்தஞ்சு, மொத்தம் எண்பத்தஞ்சு மதிப்பெண் கொடுத்துட்றாங்க இல்லையா. எண்பத்தஞ்சு மதிப்பெண் போக மிச்சம் இருப்பது பதினைந்து மதிப்பெண். இந்த பதினைந்து மதிப்பெண் எதுக்குன்னா நேர்காணலுக்கு கொடுக்கப்படுறது. இப்போ நேர்காணல் யார் யார் நடத்துவோம் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர். ஸோ இவர்கள் மூலமாக இந்த மூன்று பேரும் நேர்காணல் நடத்துவாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. சரி, இந்த நேர்காணல் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று பேர் நேர்காணல் நடத்துகிறாங்க. நேர்காணல் நடத்தும் போது மூன்று பேரும் அவரவருக்கு தகுந்தாறு போல மதிப்பெண் வழங்குவாங்க. அப்படி வழங்கக்கூடிய அந்த மதிப்பெண்ணில் மூன்று பேருடைய மதிப்பெண்ணுடைய மொத்த ஆவரேஜை பார்த்து அதில் அவர்களுக்கான மதிப்பெண் வழங்கணும். அது வந்துட்டு பதினைந்து மதிப்பெண் வழங்கணும். சரி, இந்த ப மதிப்பெண் வந்துட்டு இப்படி வழங்கலாம் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மதிப்பெண்ணுக்கு கீழே இருக்கக்கூடாது இந்த பதினஞ்சு மதிப்பெண் வழங்கணும். அதே மாதிரி அதிகபட்சமாக பன்னெண்டு மதிப்பெண் தான் வழங்கணும். ஸோ அந்த ஆவரேஜுக்குள்ளே ஆறுலேருந்து பன்னெண்டு மதிப்பெண்களுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? ஸோ இப்படியாக இந்த நடைமுறையில் தான் கிராம உதவியாளர் பணிக்கான தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது சரியாக நடக்குமா அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ நான் வந்துட்டு ஏற்கனவே இதே இந்த கிராம உதவியாளர் பணிக்கான தேர்வுக்கு போயிருந்தேன். ஸோ அப்படி நான் போயிருந்தப்ப அங்கே கேட்கப்பட்ட கேள்விகள் இதெல்லாம் வந்து இருந்துச்சு. நம்ம வந்துட்டு அதுக்கு பதிலெல்லாம் சொன்னோம். ஆனால் பெரிய அளவிற்கு வந்துட்டு நம்ம போய் உட்காந்து அவர்கள் கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லும்போது ஏதோ கட்டாயத்தின் பேரில் வந்துட்டு அது நடத்தப்பட்டது போல, எங்கிட்ட டயத்தை முடிச்சுட்டு அவங்கள அனுப்பிவிட்டு அடுத்த ஆளை கூப்பிடுவோங்கிற போல தான் அது இருந்தது. ஏன்னா இதில் இன்னொரு விடயம் நம்ம சொல்ல மறந்துட்டோம். இதில் எத்தனை பேர் நீங்கள் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்க வந்த அனைவருக்குமே கட்டாயம் நேர்காணல் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். அதில் வந்துட்டு இவ்வளவு நடத்தி முடிச்சாச்சு, மற்றவர்களுக்கெல்லாம் டைம் இல்லை போங்கன்னு சொல்லவே கூடாது. அனைவருக்குமே அந்த நேர்காணல் நடத்தப்பட வேண்டும். இதில் வராதவர்கள் இருந்தாலும் வச்சுக்கோங்க, அவர்களுக்கு போட்டு நேர்காணல் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. ரைட்டுங்களா? அவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒதுக்கிடலாம், அவர்களை நீங்கள் மீண்டும் வாய்ப்பு கொடுக்க வேண்டியதில்லை. ஸோ வந்தவர்கள் கட்டாயம் நேர்காணல் நடத்தணும். இதில் எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. இப்படி சொல்லும்போது தான் வந்தவர்களுக்கு நேர்காணல் நடத்தணும்னு சொல்லும்போது, இப்போ நான் வந்துட்டு யூனியன் லெவலில் வந்துட்டு ஒரு போஸ்டிங்க்கு அந்த போஸ்டிங்குக்காக விண்ணப்பம் செய்கிறேன். அது வந்துட்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. அப்படி இல்லாதப்ப ஆண்களுக்கு, மாற்றுத்திறனாளி ஆண்கள் இவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒன்று தான். அதுக்காக பெண்கள் மட்டுமே அப்படின்லாம் இல்லை. ஸோ அதற்கு நான் வந்துட்டு இதே போல தான் அதுக்கும் எப்படி விண்ணப்பிக்கணும்னா, இப்போ கிராம உதவியாளருக்கு எப்படி வந்துட்டு மாவட்ட ஆட்சியர் வெப்சைட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வருதோ அதே போல தான் இதற்கும் வரும். ஸோ அப்படி வந்த அந்த இதில் வந்துட்டு நான் விண்ணப்பிச்சிருந்தேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இதற்கு ராமநாதபுரம் மாவட்ட அனைத்து ஒன்றியங்களிலும் தேர்வு நடத்தப்பட்டது. அப்போ அந்த தேர்வு நடத்தப்பட்டதில் சில குளறுபடிகள், நெட்டு பிரச்சனை இப்படிங்கிறதுனால அது ஒரு முறைப்படுத்தப்பட்டு நடத்தப்பட முடியாத ஒரு சூழ்நிலை வந்த உடனே அந்த தேர்வை கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணிட்டு அந்தந்த ஒன்றிய லெவல்லையே நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த ஒன்றிய லெவலில் நடத்துறதுக்கு இதை சொல்ல மறந்துட்டேன். அப்போ ராம்நாடுல நடத்தக்கூடிய அந்த இதில் இப்போ நான் என்னுடைய ஊராட்சியிலிருந்து மூன்று பேர் வந்துட்டு இதற்கு விண்ணப்பிச்சிருந்திருக்காங்க. அப்படி விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கப்பட்டதில் ஒரு இரண்டு பேர், நானும் இன்னொரு நபரும் இரண்டு பேரும் மட்டும் ராம்நாட்டில் வந்துட்டு தேர்வு எழுத போயிருக்கிறோம். சரி அப்படின்ட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாடானையிலேயே வந்துட்டு யூனியன் அலுவலகத்திலே இந்த தேர்வு நடைபெற்றது. அதாவது அந்த ஹை ஸ்கூலில் நடைபெற்றது. அப்படி நடத்தும் போது அங்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இரண்டு பேர் போனதில் அந்த நபர் வராமல் வேற ஒரு இன்னொரு நபர் விண்ணப்பிச்சிருந்தாங்களா, அவரும் வந்து அவர் வந்திருந்தாரு, நானும் போயிருந்தேன். அவங்க ரெண்டு பேருமே மகளிர், ரைட்டுங்களா? ஸோ அப்போ ரெண்டு பேரும் போய் அந்த தேர்வை போய் அட்டன் பண்ணுறோம். சரி, அதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த தேர்வு முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நேர்காணல் அழைக்கிறாங்க. காலையில் எட்டு மணிக்கு உள்ளே போகிறோம்ங்க. ஏன்னா எல்லா ப ஊராட்சியிலும் இருந்தும் வர வைக்கப்பட்டு அந்த நேர்காணல் நடத்தப்படுது. அப்போ ஒவ்வொரு ஊராட்சியாக நடத்தி முடிக்கிறாங்க. அதில் ஆண்களும் இருக்கிறாங்க. ஸோ எட்டு மணியில இருந்து ஐந்து மணி வரைக்கும் தே அந்த நேர்காணல் நடக்குது. அப்போ எங்கள் பஞ்சாயத்துக்கான அந்த நேர்காணல் வருது, நான் போகிறேன். அப்போ நான் போகும்போது நான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டேன். பதில் சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் இப்போ ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு கை தூக்க சொல்கிறாங்க. அப்போ கை தூக்கும் போது ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் இத்தனை பேர் வந்தால் அந்த பஞ்சாயத்துல முன்னாடி வர வச்சு ஓப்பனில் தான் நடத்துகிறாங்க. அப்போ குஞ்சங்குளம் பஞ்சாயத்துலேருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன், மற்ற யாருமே இல்லை. அப்போ அவங்களே கேட்குறாங்க, நீங்கள் ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு. ஆமாம், எனக்கு மற்ற யாரும் விண்ணப்பம் இருக்கா விண்ணப்பம் செஞ்சுருக்கா என்னெல்லாம் நமக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆமாம் நான் ஒரு ஆள் தான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஸோ எனக்கு என்ன, சரி பரவாயில்ல, நம்ம ஒரு ஆள் தான் வந்திருக்கிறோம் நேர்காணலுக்கு, தேர்வும் எழுதியிருக்கிறோம், அதுக்கப்புறம் இந்த ஒரு ஆள் வந்திருக்கிறோம், ஸோ நமக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு போனேன். போயிட்டு அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னோம். பதில் சொன்னோன்னா ஓகே, அப்போ அங்கே இருந்த இன்னொரு சார் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், தைரியமாக போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அஞ்சு மணிக்கு மேலே வர்றோம். அப்புறம் நாட்கள் கிடக்குது, நாட்கள் கிடக்குது, நாட்கள் கிடக்குது, நமக்கு எந்த ஒரு தகவலும் வரல. என்னடா இது ஒரு தகவலும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நேரடியாக ஃபோன் பண்ணி என்ன சார் என்ன தகவல் அப்படின்னா அவர் மழுப்புறாப்புல. என்ன இப்படி மழுப்புறாப்புலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வேறு ஒரு மூலமாக ரூட்டு கிடச்சி ஆளே போட்டாச்சுன்னு சொல்லிட்டாங்க. என்ன ஆள் எப்படி போட்டிருப்பாங்க, ஏன்னா யாருமே அங்கே வரலை நேர்காணலுக்கு, நான் மட்டும்தான் போயிருக்கிறேன். அப்போ எப்படி ஆள் போட்டாங்க, இல்லை நமக்கு அப்புறம் எதுவும் வந்தாங்களா, இல்லை நமக்கு முன்னாடியே வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வந்துச்சு. நமக்கு அப்புறம் வந்திருந்தால் அஞ்சு மணிக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நமக்கு முன்னாடியும் வரலை, இது எப்படி நடந்திருக்கும்? ஏன்னா டைமிங்னு இருக்குல்ல, அந்த டைமுக்குள்ளே நடந்திருக்கணும் இல்லையா? என்னடா அப்படின்ட்டு ஒரே சந்தேகத்தில் அப்போ மீண்டும் வந்துட்டு மறுபடிக்கும் அந்த அலுவலருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணும்போது இல்லை இல்லை சார், அவங்க காலையிலே வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க, அதனால அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டோம். ஏங்க காலையிலே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ எங்களுக்கு அதை சொல்ல நானும் காலையிலே வந்து சொல்லிட்டு போயிருப்பேனே, இல்லை முத நாளே வந்து சொல்லிட்டு போயிருப்பேனே, அது என்ன காலையிலே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் நான் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் உட்காந்துருந்தோம், நான் இழிச்சா வேணாம், இது என்ன ஒரு சரியான ஒரு வழிமுறை அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு கோபம். அவர்கிட்ட கொஞ்சம் சங்கடப்பட்டு சரி ஓகே சார் பரவாயில்ல சார் நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அப்புறம் அது தொடர்பாக நம்ம கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம். அப்புறம் அதை கூட அந்த சார் வந்து பார்த்துட்டு என்ன இப்படிலாம் பேசியிருக்கீங்க, இதெல்லாம் நாங்கள் எப்படி அதை தேர்ந்தெடுத்தோம் தெரியுமா அப்படி இப்படின்னு சொன்னாப்புல, நீங்கள் எப்படி வேணாலும் தேர்ந்தெடுங்க சார், மொத்தத்தில் வாய்ப்பு இல்லை இல்லை அவ்வளோதான் விடுங்க சார், என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது எங்கே யா எப்படியாக இந்த நேர்காணல்லாம் பல இடங்களில் நடக்குது, சில இடங்களில் முன்கூட்டியே செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நேர்காணல் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பல விடயங்கள் வந்துட்டு பல இடங்கள்லேருந்து நம்ம கேள்விப்படும் போது, இன்னொன்று காந்தியும் பேசப்படுகிறார் அப்படிங்கிறது, விட்டமின் எம் விட்டமின் வந்துட்டு பேசப்படுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் வந்துட்டு பல இடங்கள்ல வந்து தகவல் வருது. அப்படிங்கிற போது அதெல்லாம் உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கலாம் நம்ம ஆராய்ஞ்சு உள்ளே போய் பார்க்கறதில்ல. ஆனால் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் உள்ளது. ஏன்னா இந்த மாதிரி நேர்காணல் மூலமாக நடத்தக்கூடிய பணி நியமனங்களுக்கு வந்துட்டு இது ஒரு ஃபிக்ஸடாக இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தால்தான் இந்த பணிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் தெரியுது. எங்கள் மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில்
மதிப்பிற்குரிய நந்தகுமார் அவர்கள்.
இருந்த மாவட்ட ஆட்சியர் வந்துட்டு அவர் வந்துட்டு என்ன பண்ணினார், அவர் ஒரு நல்ல விஷயம் பண்ணார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலரும் வந்துட்டு சத்துணவு பணிக்காக வந்துட்டு அப்போ பணி நியமனம் செய்வதற்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் இருந்தது. அந்த சத்துணவு பணிக்கு மாவட்ட ஆட்சியருக்கு பணி மாற்றம் செய்யப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அது தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டார், ஏன்னா நெருக்கடிகள் இங்கே பல நெருக்கடி இருக்கும்ல, எதனால் அவர் பணிமாற்றம் செய்யப்பட்டார் நமக்கு தெரியல. ஸோ அப்படியான அந்த நெருக்கடி சூழ்நிலை அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் இது வந்துட்டு யார் யாரு, ஏன்னா உண்மையிலேயே கஷ்டப்படக்கூடியவர்கள், கணவனை கை கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இப்படியான நபர்கள் யாருன்னு தேர்ந்தெடுத்து இரவோடு இரவாக வந்துட்டு அவர்களுக்கு பணியை ஆணையை அனுப்பி விட்டுட்டு அவர் வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். ஸோ இப்படியாக ஒரு விடயமெல்லாம் இருந்திருக்கு. ஸோ நம்ம யா அது எல்லா நேரமும் தவறாக தான் நடக்குதுன்னு நம்ம சொல்ல வரல. சரியான சரியான மாவட்ட ஆட்சியர், சரியான கோட்டாட்சியர், வட்டாட்சியர் இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல வந்துட்டு அந்தந்த பணிக்கு, அதாவது இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்துட்டு சரியாக கூட தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்குது. பணம் அப்படிங்கிற விடயம் எல்லாத்துலேயும் இருக்கும்னு சொல்லுவதற்கு இல்லை. ஆனால் யூகங்கள் வந்துட்டு அப்படித்தான் இருக்குது. நேர்காணல் பணிக்கு யூகங்கள் வந்துட்டு இப்படியாகத்தான் பேசப்படுறதுனா பல இளைஞர்கள் இதனாலேயே வந்துட்டு நமக்கு பணம் கொடுக்க சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு இதற்கு விண்ணப்பிக்கிறதே இல்லை. நேர்மையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே மக்கள் மத்தியில் பொது புத்தியில் எப்படி இருக்குன்னா, பணம் கொடுத்தா தான் இந்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பொது புத்தியில் வந்துட்டு ஏற்றி வச்சுட்டாங்க. அதனாலேயே சரியான நபருக்கு சரியான பணி கிடைப்பதில்லை, அங்கே போட்டியும் இருப்பதில்லை. யார் விண்ணப்பிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அது கிடைக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அப்படிலாம் நினச்சிட வேண்டாம். உங்களுடைய பகுதியில் உங்கள் மாவட்டத்தில் எத்தனை காலி பணியிடம் இருக்குது இந்த கிராம உதவியாளருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மாவட்ட வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும், அந்தந்த மாவட்டத்து அளவுக்கு வரும். ஸோ அப்படி வரும்போது அது தொடர்பான பதிவை நம்ம கண்டிப்பாக நம்ம பதிவு பண்ணுவோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க நேர்மையாக இருக்கும்னு நம்புவோம். நம்மளே ஒரு விடயத்தை மனதில் வைத்து கொண்டு இப்படித்தான் நடக்கும்னு நினச்சிக்கிட்டு நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளால் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகவே முடியாது. அப்போ வசதி இல்லாதவர்கள் நிலை என்ன, படிச்சுட்டு வேறு வழியே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்ன? ஸோ இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் எந்த பணியாக இருந்தாலும் அதற்கு விண்ணப்பிங்க, நடப்பவை நல்லவையாகவே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.